கொடுக்கப்பட்ட பரவலின் வீச்சு காண்க. வயது வருடங்களில் பதினாறு டு பதினெட்டு, பதினெட்டு டு இருபது, இருபது டு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு டு இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு டு இருபத்தி எட்டு. மாணவர்களின் எண்ணிக்கை ஜீரோ, நான்கு, ஆறு, எட்டு, இரண்டு, இரண்டு. ஸோ வீச்சு is equal to L minus S. எல்னா largest value, எஸ்னா smallest value. மீப்பெரு மதிப்பு மைனஸ் மீச்சிறு மதிப்பு. ஸோ இவங்க கொடுத்துருக்க டேட்டால மீப்பெரு மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு. மீச்சிறு மதிப்புல இந்த பதினாறு டு பதினெட்டுல எந்த விதமான டேட்டாவும் இல்லை இல்லையா, ஜீரோ. அதனால இதை விட்டுடணும். ஸோ இங்க செக் பண்ணீங்கன்னா மீச்சிறு மதிப்பு வந்து பதினெட்டு, மீப்பெரு மதிப்பு இருபத்தி எட்டு மைனஸ் மீச்சிறு மதிப்பு பதினெட்டு. ஸோ இருபத்தி எட்டுல இருந்து பதினெட்டை கழிச்சிங்கன்னா மீதி பத்து. Option D. Thanks for வாட்சிங்.